சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் யூடியூபர் savukku shankar தொடர்பான வழக்கில் அவர் மீது போடப்பட்ட குண்டர் சட்டத்தை ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறார் உயர் நீதிமன்ற நீதிபதி gr swaminathan. ஆனால் அதே அமர்வில் இருந்த நீதிபதி பாலாஜி தமிழ்நாடு அரசிடம் இது பற்றி கருத்து கேட்டு உத்தரவிடலாம் என்றார். இப்படி ஒரே அமர்வில் இருந்த இரண்டு நீதிபதிகளும் மாறுபட்ட உத்தரவை பிறப்பித்த நிலையில் இந்த வழக்கு மூன்றாவது நீதிபதிக்கு அனுப்பப்பட இருக்கிறது. இந்த நிலையில் நீதிபதி gr swaminathan தெரிவித்திருந்த கருத்து முக்கியத்துவம் பெறுகிறது. இரண்டு முக்கிய நபர்கள் தன்னை அறையில் சந்தித்து savukku shankar தொடர்பான வழக்கை அவசர வழக்காக எடுக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டதாலே இந்த வழக்கை அவர் அவசர அவசரமாக எடுத்துக்கொண்டு உத்தரவு பிறப்பிப்பதாக குறிப்பிட்டு இருக்கிறார். உண்மையில் நீதிபதி gr swaminathan Savukku சங்கரின் தாயார் தொடுத்த ஆட்கொணர்வு மனுவில் வழக்கு வந்த அன்றே சவுக்கு சங்கரின் குண்டர் சட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கொண்டு வரச் சொல்லி அரசு பதிலையே எதிர்பார்க்காமல் உடனடியாக குண்டர் சட்டத்தை ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறார். அதற்கு காரணம் தெரிவிக்கிற பொழுதுதான் மேற்கண்டவாறு இரண்டு நபர்கள் தன்னை சந்தித்து அழுத்தம் கொடுத்ததாக குறிப்பிட்டுள்ளார். இப்படி உத்தரவிடுவது சரியானது அல்ல என்கிறார் முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி திரு ஹரி பரந்தாமன். gr சுவாமிநாதனை தனியாக சந்தித்து அழுத்தம் கொடுத்த முக்கிய நபர்கள் யார்? அவர்கள் பெயரை வெளியிட வேண்டும். அவர்கள் மீது gr swaminathan நடவடிக்கை எடுக்க வேண்டும் அல்லது நடவடிக்கை எடுக்க தலைமை நீதிபதிக்கு பரிந்துரைக்க வேண்டும். அவ்வாறு செய்யாமல் இரண்டு பேர் என்னை சந்தித்தார்கள், அதனால் குண்டர் சட்டத்தை ரத்து செய்கிறேன் என்று சொல்வது ஏற்புடையது அல்ல என்கிறார். gr swaminathan அதை ஏன் செய்யவில்லை என்று அவர் கேட்கிறார். அதை போல திராவிட இயக்க செயற்பாட்டாளர் சுவபி savukku shankar வழக்கில் நீதிபதி gr swaminathan அவ்வளவு அவசரம் காட்ட வேண்டிய அவசியம் என்ன? savukku shankar இரண்டாவது காந்தியா என்று கேட்கிறார். அதோடு வழக்கை அவசரமாக எடுக்க வேண்டாம் என்று சொன்னதற்காக அவசரமாக வழக்கு எடுத்து தீர்ப்பு அளித்திருக்கிறார் என்றால் இரண்டு பேர் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்காக எடுக்காமல் அமைதியாக இருந்து விடுவாரா என்றும் கேட்கிறார். இந்த வழக்கில் சட்டத்தை ரத்து செய்வது சரியா இல்லையா என்பது நம்முடைய வாதம் அல்ல. gr swaminathan காட்டிய அவசரமும் ஆர்வமும் சரியானதா? அவசரம் காட்ட வேண்டிய அவசியம் அவருக்கு என்ன என்பதுதான் கேள்வி. அது மட்டுமல்ல, அவர் இரண்டு முக்கிய நபர்கள் தன்னை தனிப்பட்ட முறையில் தன் அறையில் சந்தித்து அழுத்தம் கொடுத்தார் என்று சொன்னாரே, அவர்கள் யார்? அவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை? அவர் சொல்லுவது உண்மையா இல்லையா? இப்படிப்பட்ட கேள்விகளை நம் குடிமக்கள் சார்பாக எழுப்புகிறோம்.
குடிமக்கள் தான் நீதிமன்றங்களை காட்டிலும் வலிமையானவர்கள், சக்தி பெற்றவர்கள். அவர்களுக்காகத்தான் இந்த அமைப்புகள் செயல்பட வேண்டும். நீதிமன்றங்கள் வெளிப்படை தன்மையோடு இருக்க வேண்டும் என ஒவ்வொரு குடிமகனும் எதிர்பார்ப்பது அடிப்படை உரிமை. இதை தொடர்புடைய நீதிபதிகள் புரிந்து கொண்டால் நன்றாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.